மக்களவையில் வாக்கெடுப்புக்காக நேற்று புதன்கிழமை நள்ளிரவு வரை விவாதம் நடத்தப்பட்டது. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் நேர்மையான இசுலாமியர்கள் நலன் பாதுகாக்கப்படுகிறது. இதை நாடு முழுவதும் இசுலாமியர்கள் வெடிவெடித்து வரவேற்று உள்ளார்கள். இந்தியாவிற்கு புதிய உத்வேகத்தை அளிக்கும், இந்திய நாட்டு நலனில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் வக்பு சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்ற மக்களவையில் நேற்று புதன்கிழமை தாக்கல் செய்யப்பட்டது. காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணிக் கட்சிகளின் பிரயோஜனமில்லாத எதிர்ப்பை பொருட்படுத்தாது பா. ஜனதா தனக்கிருக்கும் பெரும்பான்மையை பயன்படுத்தி இந்த திருத்த மசோதாவை தாக்கல் செய்தது. எதிர்க்கட்சிகளின் வாய்ச்சவடால் எதிர்ப்புக்கு இடையே மக்களவையில் இந்த மசோதா மீதான விவாதம் நடைபெற்றது. 12 மணி நேரம் விவாதம் நடைபெற்ற நிலையில் நள்ளிரவு 12 மணியளவில் மசோதா மீதான வாக்கெடுப்பு நடைபெற்றது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் எதிர்ப்புக்கு இடையே வாக்கெடுப்பு நடைபெற்றது. நள்ளிரவு 12 மணிக்கு மேல் வாக்கெடுப்பு நடைபெற்ற நிலையில் மசோதா நிறைவேறியதாக நள்ளிரவு 2 மணிக்கு அறிவிப்பு வெளியானது. மசோதாவுக்கு ஆதரவாக 288 வாக்குகளும் எதிராக 232 வாக்குகளும் கிடைத்தன. மக்களவையில் நிறைவேறிய நிலையில் மாநிலங்களவையில் இந்த சட்ட திருத்த மசோதா இனி தாக்கல் செய்யப்பட உள்ளது. பாஜகவிற்கு மக்களவையில் தற்போதுள்ள 542 உறுப்பினர்களில் 293 உறுப்பினர்கள் ஆதரவு உள்ளது. பா. ஜனதாவுக்கு மட்டும் 240 உறுப்பினர்கள் உள்ளனர். கூட்டணி கட்சிகளில் 53 பேர் உள்ளனர். மாநிலங்களவையிலும் பா. ஜனதாவுக்கு பெரும்பான்மை கிடைக்கும். ஏனெனில் 98 பா. ஜனதா உறுப்பினர்கள் உள்பட 123 பேர் பா. ஜனதா கூட்டணியில் உள்ளனர். பெரும்பான்மைக்கு 119 போதும். ஏனென்றால் அவையின் தற்போதைய மொத்த எண்ணிக்கை 236 ஆகும்.